அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எங்களது லால்பேட்டையில் ஜாமிஆ மன்பஉல் அன்வார் அரபிக் கல்லூரியில் Manbayee peravai மாவட்ட நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து ஆலோசனை கூட்டம் சிறப்பாய் நடைபெற்றது. அழகிய உபசரிப்புகளோடு மாணவர்கள் தந்த அற்புதமான ஹிதுமத்துகள், அல்லாஹ் அவர்களுடைய ஹிதுமத்தை கபூல் செய்வானாக. சென்னை மாவட்ட நிர்வாகிகள் பழவேற்காடு மதரசா ரியாதுல் ஹுதாவினுடைய முதல்வர் அலி ஹசரத் அவர்களும் மற்றும் எங்களது பாசத்திற்குரிய ஹாமித் பக்ரி ஹசரத் அவர்களும் அழகிய முறையில் எங்களது ஷேகுல் ஜாமியாவின் தலைமையில் இந்த அழகான ஆலோசனை கூட்டம் சிறப்பாய் நடைபெற்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை பதினைந்தாம் தேதி கிராத் ஓதி துவங்கிய மாணவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. பாலக்காடு மௌலவி எ சிராஜ் ஃபாசில் மன்பை ஹசரத் அவர்களின் இனிய கீதத்துடன் மிகச் சிறப்பாய் இந்த மஜ்லிஸ் அலங்கரிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், பேரவையின் பொறுப்பாளரும் மன்பவுல் அன்வாரின் பேராசிரியர் அலி ஹசரத் அவர்களின் வரவேற்புரையும் சிறப்பாய் நடைபெற்றது. மற்றும் Manbayee பேரவையினுடைய தலைவரும் மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரியின் முதல்வரும் எங்களது ஷேகுல் ஜாமியா ஹசரத் அவர்களின் மிக அருமையான ஒரு உரை உபதேசமாய் நாங்கள் பெற்றோம். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிவானாக.
أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم.
மிகச் சிறப்பாக செயல் திட்ட உரையை நிகழ்த்திய எங்களது Manbayee பேரவையினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் மற்றும் குற்றாலத்தில் அமைய பெற்றுள்ள மதரசாவினுடைய உஸ்தாத், ஏனைய பல சேவைகளை செய்து வரக்கூடிய மௌலவி அல்ஹாஜ் ஹாமித் பக்ரி மன்பை ஹசரத் அவர்களுடைய உரை
بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
தற்போது ஷேகுல் ஜாமியாவுடைய நசார்,
அழகிய முறையில் எல்லா விதத்திலும் மக்களை கவரக்கூடிய அளவிற்கு இந்த Manbayee பேரவையினுடைய ஆலோசனை கூட்டத்தின் நோக்கத்தை அழகிய முறையில் விவரித்து தந்த முகவை பஷீர் ஷெட் மன்பை ஹசரத், எங்களது Manbayee பேரவையினுடைய மாநில பொருளாளர் அவர்களின் உரை இந்த அவையிலே சிறப்பான முறையிலே திருக்குர்ஆன் தர்ஜுமா ஹசரத் பெருந்தகை ஓஎம் அப்துல் காதர் பாக்கவி ஹசரத் அவர்களுடைய மற்றும் மௌலவி ஹலீலுர் ரஹ்மான் மன்பை ஹசரத் இணைந்து எழுதப்பட்ட அந்த அற்புதமான தர்ஜுமாவை நான்காவது பதிப்பாக எங்களது ஷேகுல் ஜாமியாவின் கரத்தின் வாயிலாக வெளியிட்டோம்.
நான் பெருமைக்கும் சொல்லலை, வாஸ்தவமாக சொல்கிறேன். அந்த தொடர்ல எடுத்தீங்கன்னா இந்த ஷேகுல் ஜாமியா வந்து ஒரு நாலாவது நாசர்.
அல்ஹம்துலில்லாஹ், மிகச் சிறப்பான முறையில் மாவட்ட நிர்வாகிகளின் ஒத்துழைப்போடு ஷேகுல் ஜாமியாவின் அழகான துவாவோடு இனிதே இந்த கூட்டம் நிறைவு பெற்றது. அழகான முறையில் மதிய விருந்தை ஏற்பாடு செய்தார்கள். மாஷா அல்லாஹ். பிறகு ஏக மனதாக Manbayee பேரவையின் மாநில பொதுச் செயலராக பரமக்குடி ஹாஃபில் அக்பர் அலி பாதுஷா மன்பை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். நிறைவாய் வாழ்த்து கூறி விடைபெற்றோம்.